ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, தேவன் நம்மை நடத்துகிற விதம் இப்படித்தான் இருக்கும் என்பதை தான் ஆண்டவர் பேசுகிறார். தேவன் நம்மளை நடத்துகிறவரும் விதம் எப்படி இருக்கும்னு சொன்னால், ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 13வது வசனத்தில், அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். யாரு? ஈசாக்கை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே பஞ்ச காலம், அந்த பஞ்சத்தில் தான் இவன் என்ன செய்கிறான்னு சொன்னால் எகிப்து தேசத்திற்கு போகலாம் என்று நினைக்கிறான். ஆனால் எகிப்துக்கு போகாமல் கேராரில் குடியிருக்க சொல்கிறார். அந்த கேராரில் விதை விதைக்கிறான். கேராரில் விதை விதைச்சா 100 மடங்கு கர்த்தர் ஈசாக்கை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். தேவன் நம்மை நடத்துகிற விதம் இப்படி தான் இருக்கும்னா, தேவன் ஒரு மனிதனை நடத்துவார் என்றால் அந்த 13வது வசனத்தில் என்ன வாசிக்கிறோம்னா, கர்த்தர் அவனை ஐஸ்வர்யவனாய் மாற்றினார், வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனாய் மாறினானா. அவனை கர்த்தர் உங்களை நடத்திட்டார்னா அந்த இடத்துல உள்ள பஞ்சங்கள் மாறும். நிறைய குடும்பத்தில் தரித்திரத்தின் ஆவியை நான் பார்க்குறேன். நிறைய குடும்பம் தரித்திரம் தரித்திரம், இந்த பஞ்சம் மாற மாட்டுக்கு, இந்த தரித்திரம் மாற மாட்டுக்கு, இந்த கடன் மாற மாட்டுக்கு, இப்படியே புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் கர்த்தர் உங்களை நடத்துதலுக்கு நீங்கள் ஒப்பு கொடுக்கணும். இந்த ஈசாக்கு அவன் நினச்சது எகிப்துக்கு போகிறதுக்கு, ஆனால் எகிப்துக்கு போக வேண்டாம், கேராரில் குடியிருன்னா கர்த்தருடைய வார்த்தைக்கு கூடி அப்படியே குடியிருக்கிறான். எல்லாரும் பஞ்சம் பஞ்சம் நினைக்கிறாங்க, இவன் விதை விதைக்கிறான். கர்த்தர் இவனை 100 மடங்கு ஆசீர்வதித்தார். அவனை வர வர ஒரு மனிதனை விருத்தியடை செய்வா. விருத்தியடை செய்யணும்னா கர்த்தருடைய சத்தத்திற்கு, கர்த்தருடைய நடத்துதலுக்கு அப்படியே நம்ம கீழ்ப்படியணும். இதை தான் நமக்கு இவன் தான் வர வர விருத்தி அடைந்தானா. இன்னும் பாருங்களேன், யோசபாத்தை குறித்து 2 நாளாகமம் 17ஆம் அதிகாரம் 12வது வசனத்தில் வாசிக்கிறோம். அவன் வர வர மகா பெரியவனா என்ன செய்தான்னு சொன்னா, ஆண்டவர் பெரியவனாய் கர்த்தர் அவனை மாற்றினாராம். எனக்கு அருமையானவர்களே, நம்ம கூட கர்த்தர் இருப்பாருன்னா கர்த்தர் நமக்கு கனத்தை தருவார். நம்ம இருக்கிற பட்டணத்தில் கர்த்தர் எல்லாரும் பார்க்கத்தக்கதாக, எல்லாரும் உங்களை கனம் பண்ணத்தக்கதாக, உங்களுடைய வாழ்க்கையில் கனவீனப்படுகிறீர்களா? அன்றைக்கு யோபுவின் நிலைமை பார்க்கிறோம். சிறு புள்ள கூட அவனை பரியாசம் பண்ணினார்களாம். அந்த அளவுக்கு அவனுடைய நிலைமை போனது. ஆனால் ஒரு நாள் வந்தது, யோபு 42ஆம் அதிகாரத்தில் அவனுடைய முன் நிலைமையை காட்டிலும் அவனுடைய பின் நிலைமையை கர்த்தர் ஆசீர்வதித்து ரெட்டிப்பான நன்மையை கர்த்தர் தந்தார். ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பா, நீ அவருடைய நடத்தலுக்கு ஒப்பு கொடுத்தா. யோசபாத் வர வர பெரியவனா என்ன செய்தான், மாறினான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதே தான் 2 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலையும் பார்க்கிறோம். தாவீது வர வர பலத்தான். ஆனால் சவுலின் குடும்பமோ வர வர பலவீனப்பட்டு போனது. உங்களுடைய வாழ்க்கையில் பலவீனப்பட்டு போகுதுன்னா, ஒரு நாள் நல்லா இருந்தோம், இன்னைக்கு எங்கள் வாழ்க்கை எப்படி ஆயிட்டே அப்படின்னு சொல்லுகிற நிலைமை தான் வர வர பலவீனம். ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறோமே, எல்லாமே இழந்து போய் நிற்கிறோமே. கர்த்தர் இருப்பார்னா இழப்பு வராது. கர்த்தர் இருப்பார்னா நமக்கு வர வர ஐஸ்வர்யம், வர வர நம்முடைய விருத்தி, வர வர பெரியவனாக மாறுவோம். ஆனால் தாவீதோடு கூட கர்த்தர் இருந்தார், வர வர அவனுடைய ராஜ்யபாரம் பலத்தது. ஆனால் கர்த்தர் சவுலை விட்டு விலகினார், வர வர அவனும் அவனுடைய குடும்பமும் பலவீனப்பட்டு போனது. இன்றைக்கு நம்ம கூட கர்த்தர் இருக்கிறாரா? கர்த்தருடைய நடத்துதல் இருக்குதா? கர்த்தர் ஒரு மனுஷனை நடத்துகிறார்னா அவருடைய நடத்தல் இப்படி தான் இருக்கும். எப்படி இருக்கும்? நான் திரும்ப அந்த வசனத்தை மேற்கோள் காட்டுகிறேன். ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 13வது வசனம், 2 நாளாகமம் 17:12, அதே போல் 2 சாமுவேல் 3:1. இந்த வசனத்தெல்லாம் வச்சு தியானம் பண்ணுங்க. இந்த வசனத்துக்கெல்லாம் உங்களை ஒப்பு கொடுங்க. எப்படி ஈசாக்கை ஆசீர்வதித்தவரே, அதே போல் யோசபாத்தை வர வர பெரியவனாய் மாற்றினீரே, தாவீதை வர வர பலக்க செஞ்சீரே, அதே போல் எனக்கும் செய்யுங்க என்று சொல்லி தேவ நடத்தலுக்கு ஒப்பு கொடுங்க. நிச்சயமாக இந்த 3 தேவ மனிதர்களை நடத்தினது போல உங்களையும் நடத்துவார், உங்களையும் ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, இன்றைக்கும் ஈசாக்கு வர வர ஆண்டவர் விருத்தியடைய செய்தவரே, யோசபாத் ஆண்டவரே பெரியவனாய் மாற்றினீரே வர வர, அதே போல தாவீது வர வர பலத்தான் என்று பார்க்கிறோமே, இந்த 3 பரிசுத்தவான்களைப் போல உம்முடைய பிள்ளைகளும் வாழ கர்த்தர் கிருபதாரும். உம்முடைய நடத்தலுக்கு ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.